Hello friends, welcome to our channel. இன்றைக்கி சென்னா மசாலா எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். குக்கரில் 6 மணி நேரம் ஊற வச்ச ஒரு கப் சன்னா சேர்த்துக்கலாம். சன்னா மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு போட்டு குக்கர் மூடி வச்சிடலாம். 3 விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணிவிடுங்க. 2 மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் கிரேவி நல்லா வரும். இந்த மாதிரி பெருசாக பழுத்த தக்காளி ஒன்று அரைச்சி எடுத்துக்கலாம். குக்கரில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சின்ன சைஸ் 2 பீஸ் பட்டை சேர்த்துக்கலாம். 2 லவங்கம் சேர்த்துக்கோங்க. ஒரு பிரிஞ்ச இலை சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா சூடாயிடுச்சு. வெங்காயம் போட்டுடலாம். வெங்காயம் போட்டு நல்லா கிண்டி விடுங்க. அது கண்ணாடி பதம் வர அளவுக்கு கிண்டி விடுங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் பச்சை வாசனை போகிற வரைக்கும் கிண்டி விடுங்க. இப்போ நாம் அரைச்சி வச்சுருந்த தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் கிண்டி விடுங்க. தக்காளி எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா கிண்டி விடுங்க. இப்போ தக்காளியில் எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா கிண்டி விடுங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. 3 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மசாலா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கிண்டி விடுங்க. மசாலா நல்லா கிரேவியில் சேர்ந்துருச்சு. இப்போ நம்ம வேக வச்ச சன்னாவை சேர்த்துக்கலாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா கிண்டி விடுங்க.
இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கிண்டி விடுங்க. நல்லா கிண்டி விடுங்க. கிண்டி விட்டுட்டு கொதிச்ச உடனேயே 1 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. நான் 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ மூடி போட்டு மூடி 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. இந்த மாதிரி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. வேறு ஒரு பவுலுக்கு மாற்றியாச்சு. இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த சன்னா மசாலாவை நீங்கள் தோசைக்கு, சாதத்துக்கு, சப்பாத்திக்கு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், திரும்ப திரும்ப செய்வீங்க. பார்க்கும்போதே எப்படி இருக்குன்னு பாருங்கள். சன்னா மசாலா பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.